எனக்கு ஓனர்ஸ்க்கு எடுத்தா எப்படி இருக்கணுமோ அது மாதிரி எடுத்து தாங்க நான் நிக்க வச்சு கொடுக்குறேன். எல்லாருக்குமே நல்ல பொருள் கொடுக்குறேன். என்னை நம்பி எங்க எங்கேருந்தா வரீங்க, வரவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதை சொல்றதுக்குனே இன்னைக்கு நான் வீடியோ போடுறேன். ஷாப் வீடியோ போ போட்டு அதை எவ்வளோ வண்டி கொடுக்குறேன். இன்னைக்கு சிங்கிள் சிங்கிளா போட்டாலும் வித்துது. இந்த இனோவா போடுறேன், லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி தரேன். வாங்க என்ன நம்பி, நான் கண்டிப்பா பேசுவேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் வண்டிக்கார்ட்ட பேசுவேன். வண்டிக்கார இது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு கரண்ட்ல இருக்கு. அப்புறமா கூட பண்ணிக்கலாம். வண்டி சூப்பரா இருக்கு. நாலு டயருமே புது டயரு, ஏசி ரூப் ஏசி எல்லாம் வந்துடும். வண்டி சூப்பரா இருக்கு. மேல வந்து பிளாக் கலர்ல மேட்டு போட்டிருக்காங்க. ஏன் ஃப்ளோர் மேட்டு பிளாக் போட்டிருக்காங்கன்னா ஹீட்டே ஆகாதுங்க. அது மாரி போட்டிருக்காங்க. ரொம்ப திக்ல போட்டிருக்காங்க. உங்களுக்கு உள்ள உட்காந்தீங்கன்னா எவ்வளவு வெயில்ல உட்காந்தாலும் இந்த வண்டியில ஹீட் தெரியாது. ஏன்னா அதுக்கு மேல இருக்க மேட் வந்து ஹீட் ஆகாத மேட்டா போட்டிருக்காங்க. சூப்பராக அது எக்ஸ்ட்ரா செலவு பண்ணியே போட்டிருக்காங்க. ஏற்கனவே இருக்கிறத எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி போட்டிருக்காங்க. ஏசியும் ரூப் ஏசி வந்துடும். வண்டி பக்காவா இருக்கு. ஓன் போர்டு வெஹிக்கிள். கஸ்டமர் கேட்கறது விடுங்க. கஸ்டமர் கேட்கறாரு அஞ்சு முப்பது வரைக்கும் கேட்கறாரு. நான் அஞ்சு லட்சத்தை உடைச்சு நான் முடிச்ச வரைக்கும் கம்மியா வாங்கி தரேன். அஞ்சு லட்சத்துக்குள்ள இனோவாவே யார்ட்டுமே இல்லை. அதுவும் சொல்லிடுறேன். அஞ்சு ஓனர் வச்சிருக்காங்க, நாலு ஓனர் வச்சிருக்காங்க, இல்ல ஆறு ஓனர் இருக்கு. அது இல்லாம சரியில்லாம இருக்கு. டென்டோ கிராச்சஸோ சொட்டையோ இன்ஜின்ல எடுத்தா ஸ்டிக்கர் எடுத்தா ஆயில் அடிக்கிறது, இந்த மாதிரி வண்டிலாம் நிறைய இருக்கு. ஸ்டிக்கர் எடுத்தா ஆயில் அடிக்குது. கேட்டா அந்த மாடல்லாம் அப்படிதாங்க அடிக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் போய் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நேற்று வண்டி போட்டு சிவகாசி குத்து அனுப்புறேன். ஏசி ஒர்க்கிங்கு, ஸ்டிக்கர் எடுத்தா ஆயில் அடிக்கல. இதுதாங்க உண்மை. சொல்ற வார்த்தை மாதிரி வண்டி இருக்கணும். சொல்ற வார்த்தை மாதிரி வண்டி இருக்கும். பக்காவா இன்ஜினை காமிக்கிறேன். இந்த வண்டிக்கு பக்காவா இருக்கும். அஞ்சு லட்சத்தை உடைச்சு நான் எப்படியாவது வாங்கி தரேன். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தினாலும் அஞ்சு லட்சத்துக்கு உடைச்சு இனோவா எங்கேயுமே இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறு லாஸ்ட் வண்டி பக்காவா இருக்கு. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. தெளிவா இருக்குங்க. பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். இந்த இன்ஜினை காமிக்கிறேன், எல்லாமே பாருங்க. வண்டி பக்காவா இருக்குங்க. ஆயில்லாம் நல்லா புது ஆயிலா இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி. ரேடியேட்டர் மூடியும் ஓபன் பண்ணிருக்கேன். தண்ணி அடிக்காது ரேடியேட்டர்ல. இன்ஜின்ல ஸ்டிக்ல ஆயில் அடிக்காதுங்க. தர பொருள் தரமா கொடுக்குறோம். இதை பாருங்க, ரேஸ் பண்ணி காமிக்கிறேன். என் மூஞ்சிலாம் தூசி அடிக்கும். அதான் கணக்கு பொறுத்தவரை வண்டி பக்கவா இருக்குங்க. இதை பாருங்க, ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமாக தெரியுதுங்களா? தூசி தாங்க பறக்குது. இதை பாருங்க, ரேஸ் பண்ணுப்பா. சரியா இருக்குங்க வண்டி. ரேடியேட்டர் காமிப்பா. பக்கா கண்டிஷனுங்க. ஷோரூம் கண்டிஷன்ல கொடுப்போம். ரேஸ் பண்ணுவா. ரேடியேட்டர் சர்க்கேஷன்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கு. இன்ஜின் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட். இதை சுத்தி காமிப்பா. இன்ஜின் பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. சொல்ற மாதிரி ஷோரூம் கண்டிஷன்ல இன்ஜின் இருக்கணும். இருந்தாதான் நாங்க நிக்க வைப்போம். நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு நீங்க எங்க தேடினாலும் இந்த இனோவா கிடைக்காது. வேற லெவல்ல இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தூரமாவா இப்ப ரேஸ் பண்ணுவா. அந்த புகை பாருங்க, தூசி தூசி புகை தள்ளாது வண்டியில தூசி பாருங்க எப்படி பக்கவா இருக்குங்க வண்டி. சூப்பரா தெரியுதுங்களா?
வண்டியில புகை வராதுங்க, தூசி தான் வரும். இன்ஜினோட ஆர்பிஎம் அதிகம் இதுல. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஒரு தெளிவான வண்டி. இன்ஜின்ல ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணா இதை பாருங்க, செருப்புல இருந்து எல்லாம் தூசி தான் அடிச்சிருக்கு. தர பொருளை சுத்தமா கொடுப்போம். மூஞ்சிலாம் தூசி ஆயிடுச்சு. இப்போ உள்ளெல்லாம் காமிக்கிறேன், இன்டீரியர் எல்லாம் காமிக்கிறேன், பாத்துங்க. வண்டி பாருங்க, பக்காவா இருக்குங்க. அந்த ஹெட்லைட்ல இருந்து வண்டியில இருந்து ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டிலே இருக்கு. செம்ம குவாலிட்டியில இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. டயர்லாம் பாருங்க, நாலு டயருமே புது டயரா தான் இருக்கும். டயரும் பக்காவா இருக்கு. பிராண்ட் பாத்தீங்கன்னா நல்ல பிராண்டா, பக்கா கண்டிஷன்ல டயருங்கெல்லாம் இருக்கு. டயர்ல இருந்து வண்டியில இருந்து எல்லாமே சுத்தமா இருக்கும். உள்ள காமிக்கிறேன், செம்ம குவாலிட்டி இருக்கும் பாருங்க. உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துருங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி பாருங்க, கிளீனா இருக்கும். ஓடி இருக்கிறது ஒன்னு முப்பத்தி ஆறு ஓடி இருக்குங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. டேஷ்போர்ட்லாம் பாத்துருங்க, எல்லாமே நீட்டா பக்கா இருக்கும். சீட்டு பாருங்க, செம்ம லுக்ல போட்டிருக்காங்க. நம்ம தான் போட்டது, எப்படி போட்டிருக்கோம் பாருங்க, செம்ம லுக்ல போட்டிருக்கோம். இந்த முறை வேற டிசைன் வச்சு சூப்பரா இன்னும் கூட செலவானாலும் பரவாயில்ல, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம பண்ணோன்னு வேற லெவல்ல டிசைன்ல பண்ணியிருக்கேன் பாருங்க. ஃபுல்லாவே நல்லா இருக்கும். கிலோமீட்டரு ஒன்னு முப்பத்தி ஆறு ஓடிக்குங்க. கொடுத்தா நல்லா பொருள் கொடுப்போம். டாப் சொன்னாங்கல்ல, பிளாக் இதாங்க, செம்ம கிளாத் இது. இதுக்கும் போட்டு ஹீட்டே ஆகாதுங்க வண்டி. எவ்வளோ வெயில்ல போனாலும் மேல இருந்து உங்களுக்கு அனல் வரவே வராது. ரூப் ஏசியும் வந்துட்டு பாருங்க. இதுல ரூப் ஏசி இப்படி வரும். மக்கா கண்டிஷன்ல இந்த ரப்பர்லாம் பிச்சு காமிச்சிடுறேன். அந்த பஞ்சிங் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. தெளிவா இருக்கு, நீட்டா இருக்குங்க, பக்காவா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, எல்லாமே கிளீனா இருக்கு. பேக் சைடு பாருங்க, இருட்டாயிடுச்சு. சீட் கவர்லாம் சூப்பரா இருக்குங்க. நேர்ல பாத்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒன்பது பேர் போகலாம். வண்டி சூப்பரா இருக்கு, நீட் அண்ட் குவாலிட்டியில பக்கா இருக்குது. ரூப் ஏசியே நல்லா ஒர்க்கிங்க. டாப் பாருங்க, உங்களுக்கு ஹீட்டே ஆகாதுங்க, எப்பவுமே பக்காவா இருக்கும் வண்டி. செம்ம குவாலிட்டிங்க. ஆனா வண்டி நீங்க நேர்ல பாத்தீங்க விடவே மாட்டீங்க, அவ்வளோ கிளீனா கெத்தா இருக்கும் வண்டி. பக்கா கண்டிஷன் இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி. அது ஆப்பிள் கிரீன் கலரு, பக்காவா இருக்குங்க. பின்னாடி தான் காமிக்கிறேன். காமிக்கிற பொருள்லாம் நம்ம தெளிவா காமிச்சிருவோம். எல்லாமே கிளீனா நல்லா இருக்கு. இனோவா சூப்பரா இருக்கிற வண்டி எல்லாமே வந்துடும். ரூப் ஏசில இருந்து எல்லாமே இருக்கு. பவர் விண்டோ எல்லாம் வந்துட்டு இன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு உள்ள இனோவா நிறைய இல்லை, தெளிவான வண்டிங்க இல்லை. நம்ம தெளிவான வண்டிங்க கொடுக்குறோம். அது இன்ஜின் நல்லா இருக்கணும், தூசி வெளியே தள்ளணும், அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வண்டியை தான் நம்ம கொடுப்போம். இந்த பேக் சைடும் பாருங்க, கிளீனா இருக்கு வண்டி. அஞ்சு லட்சத்தை உடைச்சி வாங்கி தரேன், என்னை நம்பி வாங்க. தெளிவா இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே கிளீனா இருக்கு. டாப்ல இருந்து எல்லாமே பக்கா கண்டிஷன். இந்த டோர் ஓப்பன்ல இருக்கு. இதோ இந்த பக்கம் கூட காமிச்சிடுறேன். கிளீனா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. சீட் கவரு செம்ம லுக்குங்க. இதுல இருக்கிறது சீட் கவர்லாம் நல்லா இருக்கும், பாடியும் நல்லா இருக்கும், வண்டியும் தெளிவா இருக்கும். நம்மளுக்கு வந்து வண்டி நல்லா இருக்கணும். நல்லா இல்லைன்னா நம்ம நிற்கவே வைக்க மாட்டோம். எல்லா பக்கமும் கரெக்டா இருக்கும், நல்லா இருக்கும் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ சோல்ட் அவுட் வீடியோவும் வரும். இதுல ஒரு ப- உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு பதினேழு வண்டி இது சோல்ட் அவுட் வீடியோவும் வரும். நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இந்த ஒரு வாரத்துல கொடுத்த வண்டிங்க சோல்ட் அவுட் வீடியோ வந்து எல்லாமே பாருங்க, நம்பி வாங்க. அஞ்சு லட்சத்துக்குள்ள இனோவா நிறைய பேர் லைக் பண்ணி இருப்பீங்க, நான் கொடுப்பேன்னு. அதுக்காகவே நான் நிக்க வச்சிருக்கேன். வாங்க, கண்டிப்பா பண்ணி தரேன். நல்ல பொருள்.
உங்களுக்கு இன்ஜின்லேருந்து எல்லாமே காமிச்சிருக்கேங்க. பக்கா கண்டிஷனுக்கும் ஷோரூம் கண்டிஷனுக்கு. நம்மள்ட்ட வேற இருக்கிறது பாருங்க. மாருதி ஈகோ இருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் மாருதி ஈகோ இருக்கு. டொயோட்டா குவாலிஸ் இருக்குங்க ரெண்டாயிரத்தி ஆறுங்க. டொயோட்டா குவாலிஸ் இருக்கு. ரூப் ஏசியோட வந்துடும் கம்பெனில. டவரா எல்டி இருக்கு, டாப் மாடலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபுல் ஆப்ஷன் எல்டி டவரா இருக்கு. எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்கு. எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ஃபுல் ஆப்ஷனு. அந்த வண்டிங்கெல்லாம் முடிஞ்சிச்சு, சோலோ ஆயிடுச்சு. ஷாப் வீடியோ போட்டு இண்டிகா லோ பட்ஜெட் போட்டு அதுவும் போயிடுச்சு. இப்போ ஆவியா இருக்குங்க. ஒன்று முப்பத்தி ஏழு போட்டது ஃபுல் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பத்து ஆவியா இருக்கு. சிங்கிள் ஓனர்ல டாடா மான்சா இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் ஹேர் பேக்கோட வந்துடும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இது இருக்குங்க, டாடா ஜஸ்ட் இருக்கு ஹேர் பேக்கோட. அதிகமாக பார்த்தீங்கன்னா டிசைர் இருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதுவும் நல்லா இருக்கு வண்டி. இருக்கிற வண்டிங்க இது இருக்குங்க. இனோவாவும் இருக்கு. இனோவா இருக்குமா வித்துருமான்னு எனக்கு தெரியல. நல்ல பொருள் இப்போதைக்கு இருக்கு. வந்தா கால் பண்ணிட்டு என்ன மதிச்சு என்ன பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. முக்கியமா உங்களுக்கு சொல்லணும், டெய்லியும் பார்த்து டெய்லியும் கமெண்ட் பண்றீங்க சரிங்களா? அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பாருங்க, நன்றிங்க. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல டிஎன் இருபது பி ஜெட் ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது வண்டி போதுங்களா. டாடா இண்டிகா லோ பட்ஜெட் போட்டேங்க, எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டேன். ஆனா இந்த எண்பத்தஞ்சாயிரத்துலயே ஆயில் அடிக்காது. ஸ்டிக் எடுத்தா லைவா தான் பேசுறேன். கஸ்டமர் முன்னாடி தான் வண்டி கொடுத்துட்டேன். சிவகாசில இருந்து வந்திருக்காங்க. அதுவும் பைக்லேயே நைட்டு கிளம்பி காலையில இங்க வந்துட்டாங்க. புல்லட்ல வந்தார் சார் ரெண்டு பேரும். வண்டி நம்மளுக்கு மிஸ் ஆயிரும், நம்மள்ட்ட வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து பைக்லேயே வந்திருக்காங்க. அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் பைக்ல வந்ததுக்கு. இப்போ நம்ம வண்டி கொடுக்குறோங்க, பக்கா கண்டிஷன் இருந்துச்சு, லோ பட்ஜெட், ஒரு டென்ட்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயில கொடுக்குற வண்டினாலும் சுத்தமா கொடுப்பேன். ஆயில் போக தள்ளாது. இது சிவகாசில இருந்து வந்திருக்குது. எத்தனை கிலோமீட்டர் வந்தீங்க? நானூறு கிலோமீட்டர் வந்திருக்காங்க. இதை புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க, சரி பேசுங்க.
சிவகாசிலேருந்து வந்திருக்கோம். வந்து வண்டி பார்த்தோம். வந்ததும் காலைல வந்து சார் பார்த்தோம். வண்டி நல்லா இருந்துச்சு. வண்டி சொன்ன மாரி எந்த ஒரு கிராச்சஸும் இல்லை. எல்லாம் வண்டி ஆயில் சேஞ்சு எல்லாமே பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. வண்டி நாங்கள் நினச்ச மாரி இருந்துச்சு. நல்லா முடிச்சு கொடுத்தாங்க.
ஏசி ஒர்க் ஆகுதுவா?
ஆ, ஏசி எல்லாமே ஒர்க் ஆகுது.
சரிப்பா, ரொம்ப எதுல வந்தீங்க சொல்லுங்க நீங்க.
நாங்கள் சிவகாசிலேருந்து நைட்டு கிளம்பி தூக்கமே இல்லாமல் புல்லட்லேயே பைக்லேயே வந்துட்டோம் ரெண்டு பேரும்.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி, வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அந்த
நன்றிப்பா.
நன்றி.
நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல நம்புறீங்களா இல்லையா, ஆறு வண்டி குத்துட்டேங்க. காலைல இருந்து வண்டி குத்துனே தான் இருக்கிறேன். இந்த நைட்டு திருக்கோயில இருந்து வந்திருக்காங்க. திருக்கோயில இருந்து வந்து எடுக்கிறாரு. காவல்துறையில தான் இருக்காரு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. அங்கிருந்து வந்தாரு. ஆல்டோ ஆனோன்னு ஆல்ரெடி ஒரு டைம் வந்தாரு. வந்து பார்த்துட்டு இப்போ வந்து எடுத்துட்டாரு கன்ஃபார்ம் பண்ணி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் ஆறு வண்டி. நாளைக்கு ஃபுல்லா சொல்ற வண்டி தான் வீடியோ தான் வரும். இது கூட நாளைக்கு தான் வரும். இப்போ நைட்ல போட முடியாது, ஏன்னா இப்பதான் இண்டிகா அது போயின்னு இருக்கு. ரெண்டு வண்டி சோல்ட் தான் இருக்கு. இன்னும் நாலு வண்டி சோல்ட் வீடியோ வரும். இந்த புக்கு கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. இல்ல
Bismillah cars வந்து பைக் வந்து கார் பார்த்துட்டு போனோம் ஃபஸ்ட்டு. அப்போது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் நான் ஒரு ரேட்டில் வந்தேன், சார் ஒரு ரேட்டில் இருந்தது. அப்புறம் அதை கன்சல்ட் பண்ணி அப்புறம் வீட்டில் போய் பேசி அப்புறமா அந்த ரேட்டில் வந்து பார்த்தோம், இன்னமும் கம்மி பண்ணி கொடுத்தாரு. உண்மையிலே பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். நானும் வேற வேறு இடத்தெல்லாம் போனேன், நெய்வேலி, பண்ருட்டி, அதுக்கடுத்து பார்த்தோன்னா வேலூர், ஆற்காடு எல்லாம் சுற்றி வந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு நினச்ச மாதிரி வண்டி இல்லை. வண்டி ஒரு வீடியோவில் ஒரு மாதிரி இருக்குது, நேரில் போனால் வண்டி ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வண்டி சார் சொன்ன மாதிரியே வண்டி எப்படி இருக்குன்னு சொன்னாரோ அது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜின் சூப்பராக நம்பலாம். சார் வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு செஞ்சு கொடுத்தாரு. வண்டி அவர் மேலே குறை சொல்லலை. நான் திரும்பி வந்து இப்போ செக் பண்ண சொன்னார். நான் அதை கூட வேண்டாம் சார், அப்போ நீங்கள் காமிச்சது எனக்கு ரொம்ப திருப்தியாக தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி வெளியில ஒரு சொல்கிறாங்க, வெளியில் வேற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது, நம்பி வாங்க, நல்ல மாதிரியாக செஞ்சு தராரு. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடியோவில் சொன்னால் ரொம்ப எதிர்பார்த்து வராதிங்க. மற்ற மற்ற ஏரியா, என்னோட ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸில் அமௌண்ட் ஒன்று இருக்கும், இங்கே வரும் பார்க்கும்போது ஒரு அமௌண்ட் இருக்கும். ஆனால் இவர் சொன்ன ரேட்டை விட முன்ன பண்ண கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். சரிங்களா? வந்து அவ தான் பேசி பார்த்து வாங்கிக்கோங்க, நல்ல மாதிரியா இருக்குது வண்டி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றி. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லிடுங்க.
நான் வந்து திருக்கோளூரில் காவலராக பணிபுரிகிறேன், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கேன். ரொம்ப நன்றி sir.
சரி சார், ரொம்ப நன்றி. நன்றி. பொறுப்பா வச்சுங்க சார், நல்ல வண்டி பொறுப்பா வச்சுங்க.
Okay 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 sir, okay, thank you sir.
நன்றிங்க sir. Okay, thank you sir. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல மாருதி ஈகோ போட்டாங்களே, ஆல்ரெடி ஷாப் வீடியோ போட்ட எல்லா வண்டியும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆகி நின்று, ஆனால் ஒரு வாரம் ஆகும்னு சொன்னாங்க வரத்துக்கு. அதே மாதிரி நிற்க வச்சு கொடுக்குறோம். டிஎன் இருபது பிஇ இருபத்தொம்பது ஜீரோ ஒன்று திண்டுக்கல்லேருந்து வந்து எடுக்கிறாரு பாய். அட்வான்ஸ் கட்டு போயிருந்தாரு, இதை வண்டி எடுக்கிறாரு. அட்வான்ஸ் கட்டு போய் எடுக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் வண்டி, தெளிவாக இருந்துச்சு. இந்த புக்கு கொடுக்குறேன், அவங்க கமாண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியோடு இந்த வண்டியை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் நல்லா இருக்குது.
எங்கேருந்து வந்தாங்க சொல்லிடுங்க பாய்.
நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வர்றோம். மன நிறைவோடு இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள்.
சரி பாய், சந்தோஷமா வச்சுங்க. ஆ வச்சுங்க பாய். நீங்க. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars Tata Indica போட்டாங்களே, டிஎன் பன்னெண்டு ஜே எண்பது பன்னெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து போட்ட அன்னைக்கே முடிஞ்சிச்சு இது. ஆனால் நிறைய பேர் இதுக்கு வந்திருந்தாங்க. இது முடிஞ்சிச்சு. இது முடிஞ்சு இன்னொன்று வெள்ளை வண்டி வந்துச்சுங்க. அதுக்கும் சித்தப்பத்துலேருந்து வந்து உக்காந்துருக்காங்க. இன்னைக்கு மட்டும் நாலு வண்டி கொடுக்குறேன். நாலு வண்டியில் இதை வண்டி டெலிவரி கொடுக்க போகிறேன். இன்னும் மூணு வண்டி டெலிவரி கொடுக்கறதுக்குங்க எல்லாம் வெயிட்டிங் பண்ணிருக்காங்க. சென்னையிலேருந்து வராங்க. சென்னையிலேருந்து நம்மகிட்ட வந்து எடுக்கிறாங்கன்னா அந்த இன்ஜின் குவாலிட்டி கரெக்டாக இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி எத்தனை மணி நேரம் அன்றைக்கி அட்வான்ஸ் கட்டினாரு. முந்த நேற்று வீடியோ போட்டது முந்த நேரத்தே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அட்வான்ஸ் கட்டி இதை டெலிவரி எடுக்கிறாரு. இண்டிகாவே நம்மள்ட்ட எதுவும் இல்லை. இது ஒன்று இன்ச்சு, ஒயிட் ஒன்று இன்ச்சு, ரெண்டுமே முடிச்சிட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. சரிப்பா, நீங்கள் பேச.
நான் சென்னையிலேருந்து வரோம். சாரை வந்து ரொம்ப நாள் யூடியூப்பில் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். சரி இவர்கிட்ட தான் வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அப்புறம் கடைசியில் சார்கிட்டே வந்து நாங்கள் வண்டி எடுத்துகிட்டோம். நாங்கள் ஆ இன்ஜின் நல்லா தெளிவாக சூப்பராக இருந்தது.
இன்ஜின் எப்படி போயிருந்துச்சு? அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்கா?
ஆ அட்வான்ஸ் கட்டின மாதிரியே வண்டி இருந்தது.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. ஆ வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் டிஎன் இருபது A J three triple five Innova ஒன்று போட போகிறேன், புக்கு வந்தோன்னு சொன்னேன்ல, அந்த வண்டி வந்து போட்ட வீடியோ போடாமே வந்துட்டாங்க. எங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் தான் ஆற்காடுலேருந்து வராங்க. ஆற்காடுலேருந்து தான் அவர் மெக்கானிக்கு, வண்டி பற்றி தெரியும். ஆனால் வண்டி ஓன் யூஸ்க்கு தான் எடுக்கிறாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணாரு. என்கிட்ட தான் எடுக்கணும்னு வந்திருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா வண்டி வீடியோ போடல, வீடியோ போடாமல் இது சோல்டான வண்டி, டாப் மாடல், ஹேர் பேக் எல்லாம் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி கொடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஃபுல் ஆப்ஷனு, இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. புக்கு கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. நீங்கள்
நாங்கள் ஆற்காட்லேருந்து வரோம். நாங்கள் நான் வந்து வண்டி பார்த்தோம், இதே செட் ஆகலை. ஆனால் இங்கே நல்லா இருந்துச்சு வண்டி. ரேட்டு ரேட்டு நல்லா நினச்ச மாதிரி இருந்துச்சு, நல்லா இருக்கு.
இன்ஜின் எப்படி இருக்குது நீங்கள் செக் பண்ணீங்களா?
இன்ஜின்லாம் இன்ஜின்லாம் நைஸ், சூப்பராக இருந்தது.
ஏசி எப்படி இருக்குது?
ஏசி நல்லா இருக்குங்க சார்.
அட்வான்ஸ் கட்டட்ட மாதிரியே இருக்குங்களா வண்டி?
கொடுத்த மாதிரி சார் அது.
சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. பொறுப்பாக வச்சுங்க. நன்றி நன்றி. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் ஷாப் வீடியோ போட்டு மறுநாள் காலையிலே இது அட்வான்ஸ் கட்டிட்டாங்க. மாருதி ஜென் எக்ஸிலோ எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருப்பா. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் ஷாப் வீடியோ போட்டு ஒரு மறுநாள் காலையிலே வந்து கள்ளக்குறிச்சி உள் உளுத்தூர்பேட்டையிலேருந்து வந்து எடுத்துட்டாங்க. அட்வான்ஸ் கட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னே இது அட்வான்ஸ் கட்டிட்டாங்க. நேற்று மட்டும் ஒரு மூணு வண்டி கொடுத்துட்டேன். அந்த இனோவா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்காலா. நேற்று மூணு வண்டி கொடுத்தேன். அதுக்கு முன்னே வந்து ரெண்டு வண்டி கொடுத்தேன். இப்போ இந்த வண்டி டெலிவரி கொடுக்குறேன் காலையில், ஞாயிற்றுக்கிழமை காலையில். ஜென் எக்ஸிலோ வீடியோ போட்டிருந்தேன். இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க, சோலோ ஆயிடுச்சு. இதை புக் கொடுக்குறேன், ஃபேமிலியோட வந்து எடுக்கிறாங்க. இதை கொடுக்குறேன், சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்குங்க எல்லாரும் கை வாங்க வாங்க, சேர்ந்து வாங்குங்க.
வாங்க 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 வாங்க. அவனு
ம் சரி பேச.
வணக்கங்க. நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒன்றுபேட்டிலேருந்து வரோம். கார் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சார்கிட்ட வந்து பார்த்தோம், பிஸ்மில்லாவில் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் இதுக்கு முன்னாடி நிறையா ஷோரூமுக்கு போயிருந்தோம். செகனலில் கன்சல்டிங்கில் ஒரு அஞ்சு ஆறு கன்சல்டிங் போயிட்டு வந்துட்டோம். எதுவுமே நம்மளுக்கு செட் ஆகலை. சாரை வந்து ஒரு மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கிறேன். இவர் தான் ப மெக்கானிக் தான் அவர். நல்லா வந்தார், செக் பண்ணார். வந்ததுலேயே வந்து இந்த வண்டி தான் சூஸ் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வண்டி கிட்ட பார்த்துட்டோம். அங்கே ஒசூர்லேயே பார்த்தோம், கிருஷ்ணகிரியில் நிறையா கன்சல்டிங்கில் பார்த்தோம். எந்த வண்டியுமே ஓகே பண்ணலை. எல்லாம் புகை ஆயில் அடிக்குது அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தோம். நாங்கள் வேறு வண்டிக்காக வந்தோம், இந்த வண்டி பிடிச்சிருந்தா அதனால் இதை எடுத்துட்டோம். வந்து பார்த்து உடனே வந்து ஓகே பண்ணிட்டாரு. இதில் எதுவுமே குறை இல்லை. நல்லபடியாக நம்பி எடுக்கலாம், நம்பி வாங்க.
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே இருக்குங்களா வண்டி இன்னைக்கு?
அதே மாதிரி இருக்குது. எப்படி விட்டு போனோம் அதே மாதிரி இருக்குது.
சரி சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம். வந்து எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars பாருங்க, எர்டிகா ஒன்று வந்துச்சுங்க. மாருதி எர்டிகா வீடியோ போடலான்னு வச்சிருந்தது. இவர் வந்தாரு வேற வண்டி வர்றதுக்கு. எர்டிகா ஓணுன்னு ஆசைப்பட்டு முந்த நேரத்து அட்வான்ஸ் கட்டாரு. வீடியோ போட ஷாப் வீடியோல இது காமிக்கலான்னு இருந்தது. அட்வான்ஸ் கட்டினால நிற்க வச்சிட்டேன். எர்டிகா சொல்லட்டுங்க. ஆல்ரெடி இதேமாரி மூணு எர்டிகா கொடுத்துருக்கேன். ஆனால் வீடியோ போடல. வீடியோ போடாம தான் எல்லா எர்டிகாவும் போகுது. எர்டிகாவுக்கு நிறைய பேர் கால் பண்ணி எனக்கு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வரட்டும், நான் சொல்கிறேன் உங்களுக்குலாம். இதை வந்து எடுத்துட்டாங்க. பக்கா கண்டிஷனில் இந்த வண்டி. இதை பாருங்க, டிஎன் ஜீரோ சிக்ஸ் எஃப் அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு எர்டிகா ஜெட்ஏங்க. Top model, A C power steering, power window, central lock, A B S brake, S R S air பேக்கோட வந்து டீசல் வண்டி. நல்லா தெளிவாக இருந்துச்சு. இதை புக் கொடுக்குறேன். இப்போ ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் இருக்குது. புக் கொடுக்குறேன். அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க வாங்க, புக் கொடுப்பேன். பேசுங்க சார்.
இல்லை, நாங்கள் வந்தோம், வேறு ஒரு வண்டி பார்க்க தான் வந்தோம். நேற்று வந்து பார்த்ததுல எங்களுக்கு அது அந்த வண்டியை பிடிக்கல. டக்குன்னு இந்த வண்டி எனக்கு பிடிச்சிருந்தது. இது வந்திருந்தது வேற ஒரு அவர்கிட்டையும் பேசி இவர் எங்களுக்கு அதை முடிச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா இருக்குது, பரவாயில்ல,
திருப்திங்களா?
உங்களுக்கு திருப்திங்களா?
திருப்தியாக இருக்குது,
வண்டி நல்லா இருக்குங்களா?
சந்தோஷமா சந்தோஷமா வச்சுங்க.
சந்தோஷமாக இருக்குது. ஆ ஆ எல்லாம் எல்லாத்துக்கும்.
ஆண்டவன் மேல நம்பிக்கை வைங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. நன்றிங்க. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars பாருங்க, சிதம்பரம் மாவட்ட மாவட்டம் காட்டு மன்னார் கோயிலேருந்து வராங்க. சார் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த சில்வர் இண்டிகா எடுக்கிறதுக்கு வந்தது, வரலான்னு இருந்தது. அது வித்துச்சு. ஆனால் இது வீடியோ போடல. டிஎன் இருபத்தி ரெண்டு டிடி ஐம்பத்தொம்பது ஜீரோ எட்டு சிங்கிள் ஓனர் இண்டிகா ஒன்று வந்துச்சுங்க. ஆனால் இது வீடியோ போடல. அந்த வண்டி வித்துச்சு. அதனால நான் இது வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் ஆல்ரெடி இதுக்கு ரெண்டு பேருக்கு நான் ஃபோட்டோ வர அனுப்பிச்சிட்டேன். அவங்களும் கேட்டிருந்தாங்க. நம்ம ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். இவ்வளோ நேரம் காலையில வந்தாங்க. வண்டியை தரவா செக் பண்ணி இப்போ டெலிவரி கொடுக்குறேன். சார் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வராரு, சவுதியிலேருந்து அவர் அங்கேருந்து வந்து இப்போ வண்டி எடுக்கிறாரு. மேடம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீச்சர், கவர்மெண்ட் டீச்சராக இருக்காங்க. இப்போ அவங்க பார்த்துட்டு வண்டி எடுக்கிறாங்க. நம்மள்ட்ட இந்த புக்கு கொடுக்குறேன். நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். நம்ம காலைல வந்து ம மதியத்துக்கு மேலே இருக்கும் உட்காந்துட்டாங்க. பொறுப்பை நாங்கள் செக் பண்ணி தான் கொடுப்போம் எல்லா வண்டியும். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டேங்க. இந்தாங்க இந்தாங்க, வாங்க, மூணு பேர் வாங்க.
ரொம்ப நன்றி, நன்றி,
ரொம்ப
ரொம்ப நன்றி, ரொம்ப
ரொம்ப
நன்றிம்மா,
நன்றி.
நன்றிங்க.
நன்றி நன்றி. பேசுங்க.
நாங்கள் காட்டுமன்னார் கோயிலேருந்து வரோம். பாயை நம்பி வந்தோம். Bismillah cars நல்லா யூடியூப்பில் பார்த்தோம்.
இந்தாங்க.
நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு பாயை நம்பி வந்தோம். Bismillah cars சொன்ன மாதிரியே பக்கா வேறு லெவல் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க.
நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க.
டீச்சர் டீம் சொல்லு என்ன பண்ணாங்க சார், என்ன பண்ணாங்க?
நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வேல்யூபிளாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
எதுவுமே எதுவுமே அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு.
இருந்தால் நல்லது. ரொம்ப thanks.
நான் தெளிவாக சொல்கிறேன், இதில் வந்து ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா டாக்குமெண்ட்லேருந்து வண்டியிலேருந்து தரவை செக் பண்ணி கரெக்டாக கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. அல்லாவுக்கு நன்றி.
Thanks, ரொம்ப thanks.
வண்டி அவர் சாருக்கு வந்து டெலிவரிக்கு ஒரு ஆள் அனுப்ப சொன்னாங்க. இப்போ சிதம்பரம் இருக்கும் நம்ம டிரைவர் போய் தான் டெலிவரி கொடுக்குறாரு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால தான் எங்கள் ஆளை அனுப்புகிறோம். இங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர் போய் வராங்கன்னா நல்லா இருந்தால் தான் இந்த வண்டியை நான் குத்து அனுப்ப முடியும். நல்ல பொருள் தான் அப்படி கொடுப்பேன். இந்த நாலாவது வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து நாலாவது வண்டி கொடுக்குறேன். இன்னமும் வண்டி குத்துனே இருப்பேன். வந்துனுக்காங்க ஆளுங்க, இன்னொருத்தரம் வந்து உக்காந்துக்காங்க வண்டி எடுக்க. கண்டிப்பாக நல்ல வண்டி கொடுப்பேன். என்னை நம்பி வரவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்கம்மா, நன்றி.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் ரெனால்டு ஸ்காலா ஒன்று இருந்துச்சுங்களே, டிஎன் இருபத்தி ரெண்டு A R two double three two வண்டி வந்து சோலோட் ஆயிடுச்சுங்க. சேலத்துலேருந்து வராரு. நம்ம ஷாப் வீடியோ பார்த்தாரு, அதில் பார்த்துருக்காரு, பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டாரு. வண்டி ஷோரூம் கண்டிஷனு, பட்டன் ஷாட் வண்டி, ஃபுல் ஆப்ஷன். இதை டெலிவரி கொடுக்குறேங்க. பக்கா கண்டிஷன் வந்து புக் கொடுக்குறேன். அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
பாய் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஷோரூம் வந்து பார்த்தேன். டிசைர் வண்டி தான் எடுக்கலான்னு ஒரு ஐடியா. ஆனால் அதோட நல்லா இருந்துச்சு ஸ்காலா. ரேட்டும் நெகோசியபிள் பண்ணி கொடுத்தாரு. நல்லாயிருக்கு. எல்லாருமே வந்து வாங்கலாம் இங்கே.
எல்லாம் செக் பண்ணி வாங்கிட்டு
இன்ஜின் எப்படி இருக்கு பாய்?
ஆ இன்ஜின் நல்லா இருக்குது. இன்ஜின் செக் பண்ணி காமிச்சார்.
ஏசி கீசி
ஏசி கேஸ் ஃபில் பண்ணி கொடுத்துட்டாரு. சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணி கொடுத்துட்டாரு.
ரொம்ப சந்தோஷம். ரைட்.
நல்லாயிருக்கு.
சரி பாய், ரொம்ப சந்தோஷமா நல்லபடியாக ஆச்சுங்க. சரி பாய், சுக்ரியா பாய்.
சரிங்க.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் டாடா ஜஸ்ட் போட்டிருந்தாங்களே, டிஎன் பதினாலு கே தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தொன்று வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. எங்கேருந்து வந்தாங்கன்னா செஞ்சிலேருந்து எடுக்கிறாரு. ஆல்ரெடி நேற்று வந்து பார்த்துட்டு போனார். இன்னைக்கு வந்து கேஷோட வந்து எடுத்துட்டாரு. இதை டெலிவரி கொடுக்குறேங்க. நம்ம போட்ட வண்டி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். நம்ம ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறது தான் இந்த வண்டி எடுக்கிறாங்க. அதை புக் கொடுக்குறாங்க, அவங்க சொல்லுவாங்க, கேட்டுங்க.
ம் ம் கார் நிறைய இடம் தேடிட்டு இருந்தோம். இங்கே சந்தவாசலில் Bismillah கார்ஸில் வந்து நல்ல தரமாக வந்து விலை குறைவாகவும் நல்ல தரமான பொருளாக இருக்குதுன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தோம், வண்டி எங்களுக்கு பிடிச்சிருந்தது, நல்லாவே வச்சுருந்தாங்க. யார் வேணாலும் நம்பி வந்து வாங்கலாம். Bismillah car Santhavasal நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது பொருள், வாங்கலாம் நம்பி.
சரி சார், ரொம்ப நன்றி. நன்றி வச்சுங்க, அவரு கொடுங்க.
திருப்திங்களா? அவர்கிட்ட கொடுங்க, ஏன்ட்ட என் கொடுங்க, வண்டிக்காரர்கிட்ட கொடுங்க.
சரி சரி சார். Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் டாடா மான்சா போட்டுங்க பாருங்க. ஷாப் வீடியோ போட்டு நாலாவது வண்டி இதை கொடுக்குறேன். நேற்றே மூணு வண்டி கொடுத்தேன். இது நாலாவது வண்டி டிஎன் பதினெட்டு F four double seven three வண்டி பார்த்தீங்கன்னா டாடா மான்சா போட்ட ரெண்டரை ஒச்சு வாங்கி தரேன்னு சொன்னேன். அதேமாரி நெகோசியேட் பண்ணி ரொம்ப நெகோசியேட் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். இவர் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து வராங்க. செங்கல்பட்டில் ஒருத்தர், அப்புறமா வந்தவாசியில் வந்தார். ரெண்டு பேரும் அவங்க வந்து ஒன்றா வந்தாங்க. Bismillah கார்ஸை ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. ஆல்ரெடி வந்து போயிருக்காரு. அப்போ வண்டி இல்லை, சோலோட் ஆயிடுச்சு. இப்போ வண்டி இருந்துச்சு நம்மள்ட்ட வந்து எடுத்துட்டாரு. இதை புக் கொடுக்குறேன், அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
Thanks
பேசுங்க.
சாரை கொஞ்ச நாளாகவே நாங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். சரி வந்தோம், நாங்கள் நினச்சதை கூட கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துட்டாரு.
வண்டி திருப்தியா?
வண்டி திருப்தி, வண்டி வண்டி எல்லாம் தெளிவாக இருக்குது.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டாங்களா?
வண்டி நல்லா ஓட்டி காட்டுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நம்பி வாங்க, நம்பி வரலாம். எதுவுமே பார்க்கறதால யாரையும் கூட்டுலாம் வரதால நேராக வரலாம். சார் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, நல்லா பண்ணி கொடுத்தாரு,
ரொம்ப சந்தோஷம்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிப்பா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நன்றி.